இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபமே ஜெயம் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மளுக்கு பாரப்படுத்துகின்ற விதத்தில் நாம் ஜெபித்து வருகின்றோம். இந்த நாளில் கூட ஒரு சில ஜெப குறிப்புகளுக்காக நாம் ஜெபிக்க போகின்றோம். கட்டப்பட்டு சிறையிருப்பில் வாழ்கின்ற ஜனங்களுக்காக நாம் ஜெபிக்க போகின்றோம். சாத்தான் ஒரு மனிதனை ஏன் கட்டுகின்றான்? உலகபூர்வமாக நாம் கயிற்றினால் கட்டப்பட்டால் நம்மளால் அடுத்த முயற்சி செய்து அடுத்த காரியங்களை செயல்படுத்த முடியாது. அதே போல்தான் சாத்தான் நம்மளுடைய சிந்தனைகளை கட்டுகின்றான். கவலை என்ற காரியத்தை குறித்து நம்மளுடைய இருதயத்தை கட்டுகின்றான். இப்படி பல விதத்தில் சாத்துருவானவன் நம்மளை கட்டி கொண்டுதான் இருக்கின்றான். இந்த நாளில் நாம் இணைந்து ஜெபிக்க போகின்றோம். ஜெபத்தின் மூலம் கட்டுகளிலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்ளப் போகின்றோம். ஏனென்றால் ஜெபமே நம்மளுடைய வாழ்க்கையில் ஜெயமாக மாறப்போகிறது. அப்படியே கண்களை மூடி கட்டப்பட்ட மனிதர்களுக்காக நாம் கட்டப்பட்டு இருந்தால் அதற்காக, நம்மளுடைய குடும்பத்தினர் கட்டப்பட்டு இருந்தால் அந்த காரியங்களை ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிக்க போகின்றோம். ஏனென்றால் மனிதர்கள் பல விதத்தில் கட்டப்பட்டு இருக்கிறார்கள். பாவ கட்டுகள், சிந்தனையை கட்ட வைத்து சிறையிருப்பு என்ற காரியத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அப்படியே நாம் தேவனாகிய கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிக்க போகிறோம், ஜெயம் எடுக்க போகின்றோம். இதே பாரத்தோடு அப்படியே தொடர்ந்து ஜெபிப்போமா? ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
கட்டப்பட்ட மனிதரெல்லாம்
எஸ் ஆண்டவரே,
கட்டவிழ்க்கப்பட வேண்டும்.
எங்கள் ஜனங்கள் ஒவ்வொரு விதத்தில் கட்டப்படுகிறார்கள் அப்பா.
காயப்பட்ட மனிதரெல்லாம்
Thank you Father, thank you Jesus.
Kalvari வர வேண்டும்.
அப்பா நன்றி அப்பா.
கர்த்தர் உம்மை காண வேண்டும்.
ஓடி வந்துரட்டும் பா சிறையில் இருப்பவர்கள்.
கட்டப்பட்ட மனிதரெல்லாம்
Thank you Jesus, thank you Jesus.
கட்டவிழ்க்கப்பட வேண்டும்.
நீங்க கட்டவிழ்ப்புங்கப்பா.
காயப்பட்ட மனிதரெல்லாம்
அப்பா, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
கல்வாரி வர வேண்டும்.
உங்களை தேடி வரணும்ப்பா.
கர்த்தர் உம்மை காண வேண்டும்.
அப்படியே முதலாவதாக சிந்தனையை சத்துருவானவன் கட்டி வைத்திருக்கிறான். நம்மளுடைய உலகில் வாழ்கின்ற எத்தனையோ கோடி ஜனங்கள் இருக்கின்றன. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் சிந்தனைகளில் கட்ட கட்டி வைத்திருக்கிறான் சத்துரு. சிந்தனையில் இருக்கிற கட்டுகளை உடைத்து ஜெபிக்க போகிறோம். எசப்பா, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. சிந்தனையை கட்டி வைத்திருக்கிற பிசாசின் தந்திரமான காரியங்களை நாங்கள் கட்டி ஆண்டவரே கட்டவிழ்த்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகின்ற தேவன் நீங்கப்பா. ஆண்டவரே, யார் யாரெல்லாம் சிந்தனையில் போராடி கொண்டிருக்கிறார்களோ, சிந்தனையில் சிறையிருப்பில் வாழ்கிறார்களோ, சிந்தனை கட்டப்பட்டு ஆண்டவரே அடுத்த காரியத்தை செய்ய முடியாமல், அடுத்த காரியத்தில் செயல்பட முடியாமல் யார் யார்களுடைய சிந்தனைகள் எல்லாம் கட்டப்பட்டு வைத்திருக்கிறதோ, இயேசுவின் நாமத்தினாலே அந்த சிந்தனைகளில் இருந்து ஒரு விடுதலையை கொடுங்கப்பா. அந்த சிந்தனை பரிசுத்தப்படுத்தப்படுவதாக. சிந்தனை எந்த காரியத்தை கொண்டு கட்டப்பட்டு வைத்திருக்கிறதோ அந்த காரியத்தில் இயேசுவின் நாமத்தினால் ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே.
சிந்தனைகள் செயல்பட முடியாமல், சிந்தனைகள் அடுத்த காரியங்களை யோசிக்க முடியாமல் இயேசுவின் நாமத்தினால பிசாசின் தந்திரமான காரியங்களை கொண்டு கொண்டு வந்து ஆண்டவரே பிசாசு கட்டி வைத்திருக்கிறான் ஆண்டவரே. கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிற தேவன் இயேசுவின் நாமத்தினால இந்த சிந்தனை என்ற கட்டுகளில் இருந்து ஆண்டவரே ஒவ்வொருவரை விடுதலையாக்குங்க. எங்கள் வாலிபர்கள் கட்டப்பட்டு இருக்கிறாங்க, பெரியவர்கள் கட்டப்பட்டு இருக்கிறாங்க, சகோதரிகள் கட்டப்பட்டு இருக்கிறாங்க. இயேசுவின் நாமத்தினால சிந்தனையிலிருந்து ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே ஒரு விடுதலை உண்டாகும் என்று சொன்னப்பட்டது போல இயேசுவின் நாமத்தினால் ஒரு விடுதலையை கூறுகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தை சொல்லி ஒரு விடுதலை உண்டாக்குகிறோம் ஆண்டவரே. நீங்களை எத்தனையோ நேரங்கள் எங்கள் சிந்தனைகள் கட்டப்பட்ட பொழுதெல்லாம் நீங்கள் விடுதலையை கொடுத்தீங்களப்பா. அதே போல ஆண்டவரே எங்கள் ஜனங்கள் எல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் கட்டப்பட்டு இருக்கிறாங்களப்பா. அந்த கட்டுகளில் இருந்து இயேசுவின் நாமத்தினால ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே, ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. சிந்தனை மண்டலங்களுக்குள்ள உங்கள் விடுதலை கொடுக்க ரத்தம் பாய்ந்து செல்லட்டும் ஆண்டவரே. சிந்தனை மண்டலங்களுக்குள்ள விடுதலை கொடுக்க உங்க வார்த்தைகள் பாய்ந்து செல்லட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் இந்த ஜெபத்தை யார் யாரெல்லாம் கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் அவர்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறாங்களோ, அவர்களுடைய கணவனுடைய வாழ்க்கைக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறாங்களோ, மனைவியினோட வாழ்க்கைக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறாங்களோ, சிந்தனையை கட்டப்பட்டு வைத்திருக்கிற எல்லா பொல்லாத சத்துருக்களையும் இயேசுவின் நாமத்தினாலே கட்டவிழ்க்கிறோம் ஆண்டவரே. சிந்தனையில் ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. மனதில் ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. சிந்தனையில் ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. சிந்தனையிலே நீங்க விடுதலை கொடுத்து விட்டதற்காக நன்றி ஆண்டவரே. நீங்க கொடுத்து ஒரு ஜெயத்தை கொடுத்து விட்டதற்காக நன்றி. ஒரு தெளிந்த புத்தியை கொடுத்து விட்டதற்காக நன்றி. ஒரு தெளிந்த சிந்தனையை கொடுத்ததற்காக நன்றி. மனதார ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
சிறையிலுள்ளோர் ஆயிரங்கள் விடுதலை பெறணுமே.
எஸ், விடுதலை, விடுதலை உண்டாகட்டும்பா.
சிறையிலுள்ளோர் ஆயிரங்கள் விடுதலை பெறணுமே.
எஸ், விடுதலை கொடுங்கப்பா. எங்கள் ஜனங்கள் சிறையிருப்ப மாற்றுங்கப்பா.
கட்டுவிக்கணும், கட்டுவிக்கணும், கட்டுக்களை உடைக்கணும்.
கட்டுக்களை அவிழ்க்கிறோம் ஆண்டவர். கட்டுக்களை அவிழ்க்கிறோம் ஆண்டவர். இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால் உங்க அபிஷேகம் கடந்து போகட்டும்.
கட்டவிக்கணும், கட்டவிக்கணும், கட்டுக்களை உடைக்கணும். அபிஷேகம் என் மேலே, ஆவியானவர் எனக்குள்ளே.
இயேசுவின் நாமத்தினால கடந்து போகட்டும். ஏசப்பா, ஏசப்பா, ஏசப்பா.
அபிஷேகம் என் மேலே, ஆவியானவர் எனக்குள்ளே.
அதே போல நம்ம அடுத்தபடியாக எத்தனையோ பேர் இருதயம் கட்டப்பட்டிருக்கிறது.
கவலைகளினால். எத்தனையோ கவலைகள். ஒருவேளை எனக்கு இருக்கின்ற கவலைகள் உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம், உங்களுக்கு இருக்கின்ற கவலைகள் உங்கள் பக்கத்து வீட்டில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கவலைகள் ஆளுகை செய்து கொண்டிருக்கின்றன. நம்மளுடைய இருதயத்தை ஒரு கவலை நிறைந்த குப்பை தொட்டியாக நாம் மாற்றி கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்மளுடைய கவலைகளை நம்முடைய கர்த்தரிடத்தில் சொல்லும் பொழுது அந்த கவலைகள் இரு இருதயத்தை விட்டு நீங்கும். பிறர் மனிதர்களிடத்தில் சொல்லும் பொழுது ஒருவேளை அந்த கவலைகளும் நம்மளுடைய பாரங்களும் ஒருவேளை தற்காலிகமாக நம்மளுடைய விட்டை நீங்குவதை போல இருக்கலாம். ஆனால் நம்மளுடைய கவலைகளுக்கும் நம்மளுடைய கஷ்டங்களுக்கும் இருதயத்தில் கவலைகள் நீங்க வேண்டும் என்றால் கர்த்தரிடத்தில் நாம் சொல்லும் பொழுது அந்த கவலைகளுக்கு ஒரு முடிவு வரும், அந்த கவலைகளுக்கு ஒரு தீர்வு உண்டாகும். நாம் ஜெபிக்க போகின்ற ஆண்டவரே, எந்த நிலையில் எங்கள் இருதயம் கவலை என்ற கவலைகளை குறித்து ஆண்டவரே பாரம் உண்டாகி கொண்டு இருக்கிறதோ, எங்கள் கவலைகள் சிறையிருப்பாக மாற்றி கொண்டிருக்கிறதோ, எங்கள் கவலைகளினால் எங்கள் இருதயம் கட்டப்பட்டு இருக்கிறதோ, அதிலிருந்து விடுதலை கொடுங்கப்பா என்று ஜெபிக்க போகிறோம். ஏசப்பா, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, எங்கள் கவலைகளை எந்த காரியம் கட்டி வைத்திருக்கிறதோ, எந்த காரியம் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டிருக்கிறதோ, இயேசுவின் நாமத்தினால் ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே, ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. இருதயத்தில் இருக்கின்ற ஆண்டவரே கவலைகள் எல்லாம் நீங்கட்டும் ஆண்டவரே. இருதயத்தில் இருக்கின்ற கவலைகள் எல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. இருதயத்தில் இருக்கிற கவலைகள் எல்லாவற்றையும் நூற்றுக்கு நூறு நீ மாற்றி போடுவதற்காக நன்றி ஆண்டவரே. கவலைகள் நீங்கட்டும், இருதயங்கள் லகுவாக்கப்படட்டும், இருதயங்கள் மகிழ்ச்சி என்ற காரியத்தினால் நிரப்பப்படட்டும் ஆண்டவரே. கவலைகள் பாரங்கள் எல்லாம் இருதயத்தை விட்டு நீங்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, பாரங்களையும் சுமப்பதற்கு நீங்க இருக்கிறீங்க ஆண்டவரே. எங்கள் கவலைகளை சுமப்பதற்கு நீங்க இருக்கிறீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு என்று சொன்னது போல எங்க பாரங்களை எங்கள் இருதயத்திற்கு வைத்துக் கொண்டு நாங்கள் கவலையாக மாற்றிக்கொண்டு இருக்கக்கூடாது ஆண்டவரே. எங்கள் பாரங்களை ஆண்டவரே, கவலைகளை உங்க பாதத்துல வைக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் பாரங்களை உங்கள் பாதத்துல வைக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் இருதயத்தில் வைக்காதபடி எங்கள் பாரங்களை உங்க பாதத்தில் வைக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் பிள்ளைகளை குறித்ததான பாரங்களை உங்கள் இருதயத்தில் வைக்கிறோம். எங்கள் குடும்பத்தை குறித்ததான கவலைகளை உங்கள் இருதயத்தில் வைக்கிறோம். எங்கள் சரீரத்தை குறித்ததான எங்கள் கவலைகளை உங்க இருதயத்தில் வைக்கிறோம். எங்கள் தொழில் காரியங்கள், கையின் பிரயாசங்களை குறித்ததான காரியங்களை உங்கள் எங்கள் இருதயத்தில் வைக்காதபடி உங்க பாதத்தில் வைக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் உங்க பாதத்துல வைத்து நாங்கள் ஜெயம் எடுக்க போறதற்காக நன்றி ஆண்டவரே. கவலைகளை இருதயத்தை விட்டு நீக்கி போட்டதற்காக நன்றி. எங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் நீங்கள் மகிழ்ச்சியால் நிரப்புவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
துதியினுடை போர்த்தலுமே ஒடுங்கின ஜனத்திற்கு,
எஸ் எஸ், துதியின் உடை.
துதியினுடை போர்த்தலுமே ஒடுங்கின ஜனத்திற்கு,
எஸ்
துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலம் வேண்டுமே.
எல்லா இருதயத்துல இருக்க துயரம் நீங்கட்டும்பா.
துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலம் வேண்டுமே.
ஒரு ஆனந்தத்தை, எஸ் எஸ், ஒரு ஆனந்த தைலம் வரட்டும்பா.
அபிஷேகம் என் மேலே, ஆவியானவர் எனக்குள்ளே.
ஒவ்வொரு குடும்பத்திலையும், ஒவ்வொரு பிள்ளைகள் மேலே. எஸ் ஃபாதர்,
அபிஷேகம் என் மேலே, ஆவியானவர் எனக்குள்ளே.
எஸ், எங்க குடும்பத்து மேலப்பா. அதே போல அடுத்தபடியாக எத்தனையோ பேர் பாவம் என்ற சிறையிருப்பு பிடித்து வைத்துக் கொண்டிருக்கின்றனர். பாவம் என்ற சிறையிருப்பு எத்தனையோ ஜனங்களை, சிறு பிள்ளைகளையும் பிடிக்கிறது, வாலிபர்களையும் பிடிக்கிறது, வயதானவர்களையும் பிடிக்கின்றது. இந்த பாவ சிறையிருப்பிலிருந்து ஒரு நாள் விடுதலையாக இருக்க முடிகிறது. மிச்சம் ஆறு நாளும் அந்த வாரத்துல பாவத்தோடு படுக்கை போட்டு கொண்டு இருக்கின்ற நிலையாக இருக்கிறது. எத்தனையோ பாவங்கள் தேசம் முழுவதிலும். ஒரு காலத்தில் பாவம் செய்ய வேண்டும் என்றால் தேடி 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 ஓடின காலம் உண்டு. இப்பொழுது பாவம் தேடி நம்மளை வருகின்றது. பாவத்தை தேடி போன காலம் ஒரு காலம். பாவம் நம்மளை தேடி நம்மளோடு நம்மளோடு ஒட்டி உறவாடி கொண்டு இருக்கிறது. பாவத்தில் இருக்கிறவர்களுக்காக நாம் ஜெபிக்க போகின்றோம். ஆண்டவரே, முதலாவதாக ஆண்டவரே, இந்த ஆபாச படத்தை ஆண்டவரே, வேண்டாத வீணான படங்களை பார்த்து கொண்டு இச்சையை தூண்டுகின்ற படத்தை பார்த்து கொண்டு இருக்கிற அந்த சிறையிருப்பில் இருக்கிறவர்களுக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. அந்த சிறையில் இருப்ப சிறையிருப்பில் இருக்கிறவர்களுக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. யாருமே வீட்டுல இல்ல, யாருமே என் பக்கத்துல இல்லை என்று செல்போன் மூலமும் தொலைக்காட்சி மூலமும் ஆபாச படத்தை பார்த்து கொண்டு இருக்கிற இந்த பாவமான சிறையிருப்பிலிருந்து ஒரு விடுதலை கொடுங்க ஆண்டவரே. இந்த பாவமான சிறையிருப்பிலிருந்து ஒரு விடுதலையை கொடுங்க ஆண்டவரே. இந்த பாவமான சிறையிருப்பிலிருந்து ஒரு விடுதலை கொடுங்க ஆண்டவரே. எங்க வாலிபர்களை மீட்டெடுங்க, பெரியவர்களை மீட்டெடுங்க ஆண்டவரே. வாலிப சகோதரர்களை மீட்டெடுங்க ஆண்டவரே. இந்த இச்சையை தூண்டுகின்ற படங்களில் இருந்து ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. இந்த இச்சையை தூண்டுகிற படங்களில் இருந்து ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. இச்சையை பார்க்கணும், இச்சையோடு வாழணும், இதே போல வாழணும், இந்த படத்துல நடக்க நடக்கிறது படி என் வாழ்க்கை இருக்கணும்ட்டு இச்சையோடு போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. ஒன்றே ஒன்றுதான்ப்பா, இந்த படத்தை பார்க்கும் பொழுது யாருமே பார்க்கவில்லை, என் ஊழியர் என்னை பார்க்கவில்லையே, என் சகோதரர் என்னை பார்க்கவில்லையே, என் பெற்றோர்கள் என்னை பார்க்கவில்லையே, என்னை சுற்றி யாரும் பார்க்கவில்லையே என்று ஒரு துணிகரம் வராதபடி ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறார், கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார், கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற பய உணர்வு ஒவ்வொருவருக்குள்ளும் வருவதாக, ஒவ்வொருவருக்குள்ளையும் கடந்து வருவதாக, ஒவ்வொரு பெரியவர்களுக்கும் கடந்து வருவதாக, ஒவ்வொரு வாலிப சகோதரிகளுக்கும் வரட்டும், ஒவ்வொரு வாலிப சகோதரிகளுக்குள்ள வரட்டும், ஒவ்வொரு வாலிபர்களுக்குள்ள வரட்டும். ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறார் கர்த்தர், ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறார், ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு கண் என்னை காண்று காண்கிறது என்ற உணர்வு வரட்டும் ஆண்டவரே. அந்த யோசேப்புக்குள்ள இருந்தது, என் தேவனுக்கு எதிராக பாவம் செய்வது எப்படி, என் தேவனுக்கு எதிராக பாவம் செய்வது எப்படி என்ற உணர்வு ஒவ்வொருவருக்குள்ளே கடந்து வரட்டும் ஆண்டவரே, ஒவ்வொருவருக்குள்ளே கடந்து வரட்டும் ஆண்டவரே. இதே போல் இச்சையில் பிடிபட்டு கிடக்கிற ஒவ்வொருவரை மீட்டெடுப்பீராக, மீட்டெடுப்பீராக, மீட்டெடுப்பீராக.
ஆண்டவரே, விசேஷமாக விபச்சார பாவத்தை தேடி செல்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அன்று யோசேப்பு பாவம் தேடி வந்த பொழுது, அன்று யோசேப்பு பாவம் தேடி வந்த பொழுது, என் தேவனுக்கு எதிராக பாவம் செய்வது எப்படி, என் தேவனுக்கு எதிராக பாவம் செய்வது எப்படி என்ற கேள்வி எழுப்பினானே ஆண்டவரே. அதே போல் என் வாலிபர்கள் எழுப்ப வேண்டும், வாலிப சகோதரிகள் எழுப்ப வேண்டும் ஆண்டவரே, பெரியவர்கள் எழுப்ப வேண்டும். இச்சையான காரியங்கள் தேடி வரும் பொழுது என் தேவன் காண்கிறார், என் தேவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த நீதியின் சூரியனுடைய கண்கள் என்னை காண்கிறது, அந்த பரிசுத்தவானுடைய கண்கள் என்னை காண்கிறது. என் தேவனுக்கு எதிராக நான் பாவம் செய்ய மாட்டேன் என்று பாவத்தை தேடி வருகிற பாவத்தை விட்டு ஓடி செல்கிறவர்களாக எங்கள் வாலிபர்களை மாற்றுங்க ஆண்டவரே, பெரியவர்களை மாற்றுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, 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 ஏசப்பா ஆண்டவர், சிம்சோன் பாவத்தை தேடி போனான். ஆனா யோசேப்பு பாவத்தை விட்டு ஓடி போனான். தேடி போன சிம்சோனுக்கு மரணம் தான் வந்தது. ஆனால் பாவத்தை விட்டு ஓடி வந்த யோசேப்புக்கு ஆண்டவரே, பாவத்தை விட்டு ஓடி வந்த யோசேப்புக்கு ஒரு ராஜ வஸ்திரம் ஆயத்தப்படுத்தப்பட்டிருந்தது, ஒரு உயர்ந்த ஸ்தலம் ஆயத்தப்படுத்தப்பட்டு வைத்திருக்கிறது. யாரெல்லாம் பாவத்தை தேடி போகிறார்களோ, யாரெல்லாம் பாவத்தை தேடி வருகிறதோ, எல்லாவற்றையும் விட்டு விட்டு எல்லாவற்றையும் விட்டு விட்டு ஓடி வர கிருபை செய்யுங்க. இவர்களுக்கு ஒரு உயர்வு வைத்திருக்கிறீங்க, அந்த உயர்வை விட்டு விட விட்டு விடாதபடி அந்த உயர்வை பெற்றுக்கொள்ளும்படியாக எல்லாவற்றையும் ஓட்டு ஓடி விட்டு வர கிருபை செய்யுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே ஒரு விடுதலை உண்டாகட்டும். இதற்கு பின்பதாக இருந்து போராடுகின்ற எல்லா சத்துருவின் திட்டங்களை இயேசுவின் நாமத்தினால் கட்டி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் கட்டி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. யாரெல்லாம் பாவத்தை தேடி போகிறார்களோ மீட்டெடுப்பீராக ஆண்டவரே, மீட்டெடுப்பீராக ஆண்டவரே. நீங்க மீட்டு உங்க கரம் தூக்கி எடுப்பதற்காக நன்றி, தூக்கி எடுப்பதற்காக ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே.
நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான்.
எஸ், எந்த சாத்தானும் நெருங்கக்கூடாது,
நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான்.
எந்த சாத்தான். எஸ் எஸ்,
பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார்.
பலியானிகளப்பா. ஆமென். பாவத்தை வென்றீங்களப்பா,
பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார்.
பாவத்தை வென்றீங்களப்பா. எஸ்,
இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது,
உங்க ரத்த கோட்டைக்குள்ள, உங்க ரத்த கோட்டைக்குள்ள அணுகக்கூடாதுப்பா.
எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நாங்கள் நுழைந்து விட்டோம், இனி எதுவும் அணுகாது,
எஸ், நாங்க எல்லாரும் நுழையிறோம்ப்பா.
எந்த தீங்கும் தீண்டாது.
எஸ், அதே போல இந்த மாதிரி காரியங்கள்ல இருந்து விடுதலை பெற்றவர்கள் அந்த அவர்கள் கர்த்தர் விடுதலையாக்கி இந்த மாதிரி கட்டுகளிலிருந்து விடுதலையாக்கி மீட்டெடுத்து விட்டு பின்பும் அதே பாவமான காரியங்கள்ல விழுந்து போய்விடக்கூடாது. மீட்டெடுத்தவர்களுக்கு எல்லாருக்கும் பல சோதனைகள் வரலாம். இதற்கு முன்பதாக இருந்த சோதனையை காட்டிலும் இதற்கு அது அப்புறம் வரப்போகின்ற சோதனைகள் அதிகமாக இருக்கலாம். அவர்களை பாதுகாக்கும்படியாக நாம் ஜெபிக்க போகிறோம். ஏசப்பா ஆண்டவரே, நீங்க மீட்டெடுத்தது உண்மை ஆண்டவரே. அவர்கள் நாங்கள் பாடியது போல ஒவ்வொருவரையும் உங்க இரத்த கோட்டைகளை வைத்து நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. உங்க இரத்த கோட்டைகளை வச்சு உங்க பாதுகாப்பின் கரத்துக்களை வச்சு நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. யார் யாரெல்லாம் சத்துருவானவன் மீட்டு எடுக்க முடியாமல் இருந்தவர்களை நீங்க மீட்டெடுத்தீங்களப்பா. சத்துருக்களின் கரங்களில் அகப்பட்டவர்களை நீங்க மீட்டு தூக்கியதற்காக நன்றிப்பா ஆண்டவரே. அவர்கள் மீது எல்லாம் ஒரு பாதுகாப்பு உண்டாகட்டும். உங்க இரத்த கோட்டைகளை வச்சு பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்க அக்கினியின் கரங்களுக்குள்ள வச்சு பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. ஆண்டவரே, உங்க தூதர்களை கொண்டு பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவர்கள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் இந்த சிறையிருப்பில் இருந்து கர்த்தர் என்னை மீட்டெடுத்தார் என்ற சாட்சியை உரைக்கத்தக்கதான கிருபையை கொடுங்க ஆண்டவரே. அது மாத்திரமில்லாமல் இவர்களை ஆண்டவரே பல லட்சங்களுக்கு ஆயிரங்களுக்கு நீங்க எடுத்து பயன்படுத்துங்க. சிறையில் உள்ளவர்களை இவர்களை நீங்க மீட்டெடுத்திருக்கிறீங்க. சிறையில் உள்ளவர்களை இவர்கள் மீட்டெடுப்பார்களாக, இவர்கள் மீட்டெடுப்பார்களாக. இவர்கள் உங்க நாமத்தை சொல்லி இவர்கள் மீட்டெடுக்க போற தயவுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எல்லா பொல்லாத சத்துருவின் கரங்களில் அகப்பட்டிருக்கிறவர்களை நீங்க மீட்டெடுத்ததற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இவர்களை நீங்க மீட்டெடுக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மீட்டு எடுத்து விட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். இவர்கள் பிறரை மீட்டெடுக்க போறதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த நாள்ல ஜெபித்த ஒவ்வொரு ஜெபத்திற்கும் ஆமென் என்றும் ஆமென் என்ற பதில கொடுத்ததற்காக நன்றிப்பா ஆண்டவரே. சிறை பாவமான சிறையில் இருப்பவர்களை நீங்க மீட்டெடுத்ததற்காக நன்றி. இச்சையின் காரியங்கள்ல கடப்பவர்களை மீட்டெடுத்ததற்காக நன்றி. இந்த ஆபாசமான படங்களை பார்த்து கொண்டிருப்பவர்கள் மீட்டெடுத்ததற்காக நன்றி. மீட்டெடுத்தவர்களை நீங்க பாதுகாப்பதற்காக நன்றிப்பா. கட்டப்பட்ட எல்லாருக்கும் நீங்க விடுதலை கொடுத்ததற்காக நன்றி. கட்டுண்டவர்களை விடுதலையாக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. பிசாசின் தந்திரங்கள் எல்லாவற்றையும் நீங்க கிழித்தெறிந்ததற்காக நன்றி. யாரெல்லாம் என்ன கண்ணி விரித்து வைத்திருக்கிறானோ, கண்ணி என்ற வலையை விரித்து வைத்துக் கொண்டு யாரெல்லாம் அகப்படுவார்கள் என்று காத்து கொண்டு இருக்கிறார்களோ அந்த வலையை கிழித்தெறிந்ததற்கான ஒரு அபிஷேகத்தை அக்கினியை ஒவ்வொருவருக்கு நீங்க கொடுப்பதற்காக நன்றி. கவலை என்ற காரியத்தை நீங்க மாற்றி போடுவதற்காக நன்றி. ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென்.